தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களை தவிர்த்து மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா உட்பட 10 மாநிலங்களில் நேற்று மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மட்டும் பல இடங்களில் வாக்குச்சாவடிகள் மற்றும் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது கல்வீச்சு சம்பவங்கள் அரங்கேறின.
ஒட்டுமொத்தமாக 66% வாக்குகள் பதிவாகின.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் கடந்த 11ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 19ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. கடந்த 11ஆம் தேதி முதல் கட்டமாக 91 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்ற நிலையில் நேற்று இரண்டாம் கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 39 தொகுதிகள் உட்பட 95 மக்களவைத் தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதன்படி கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும், மகாராஷ்டிராவில் 10, உத்தரப்பிரதேசத்தில் 8, பீகார், அசாம், ஒடிசா ஆகிய மாநிலங்களில் தலா 5 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா 3 தொகுதிகள், காஷ்மீரில் 2 தொகுதிகள், மணிப்பூரில் 1 தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. மாவோயிஸ்ட் ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளில் மட்டும் நேற்று மாலை 5 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. ஒடிசா மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்றது. கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட 9 மாநிலங்களில் பெரிய அளவில் அசம்பாவிதங்கள் நிகழாமல் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பல இடங்களில் கல்வீச்சு சம்பவங்கள் அரங்கேறின. ஸ்ரீநகர் தொகுதியில் பல இடங்களில் வாக்குச்சாவடிகள் மீதும் பாதுகாப்பு படையினர் மீதும் மர்ம நபர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் 2 டிஎஸ்பிக்கள் உட்பட ஏராளமான போலீசார் காயமடைந்த நிலையில் வாக்களிக்க வந்த அப்பாவி பொதுமக்கள் சிலரும் காயமடைந்தனர். இதனையடுத்து பாதுகாப்பு படையினர் எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக வன்முறைகள் ஓய்ந்த நிலையிலும் வாக்குப்பதிவு மிகவும் மந்தமாகவே நடைபெற்றது. மாலை 6 மணியுடன் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் அதிகபட்சமாக மேற்கு வங்கம் மாநிலத்தில் 76.42%, குறைந்தபட்சமாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 45.5% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. 95 தொகுதிகளிலும் சேர்த்து சராசரியாக 66% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக துணை தேர்தல் ஆணையர் உமேஷ் சின்ஹா தெரிவித்தார்.